இதுல வந்து 3 டன் மீன் இருக்குன்னு சொன்னா பாத்தீங்களா? பாருங்க எவ்வளவு அடர்த்தியா இருக்கு பாருங்க, தெரியுது பாருங்க, மீன் தெரியுதா? இதெல்லாம் 2 கிலோ 3 கிலோ இருக்கும். அதெல்லாம் கீழே இருக்கு. அங்க அடிச்சதுன்னா மூஞ்சில் தண்ணி அடிக்கும். அவ்வளவு பெரிய மீன் எல்லாமே. இது வந்து 36,000 லிட்டர் ஒரு நாளைக்கு விழுகுது. இப்படியே ஊத்திட்டே 24 ஹவர்ஸும். இப்போ வந்து இதுக்குள்ள மீன் வந்து உயிர் வாழணும் அப்படின்னா 2 தேவை. ஒண்ணு வந்து மீனுக்கு உண்டான உணவு. அந்த உணவு பாருங்க, ஒரு பரன் வச்சிருக்கேன், அதுல கோழி விட்டுருக்கேன். கழிவு வந்து நேரா கீழே விழுந்துரும். பாருங்க, மீன் சாப்பிட்டு இருக்கு பாருங்க. கோழி முட்டை விட்டுதுன்னா மேல நின்னுக்கும், கழிவெல்லாம் கீழே விழுந்துரும். 5 அடி ஆழ தண்ணி நிக்குது. காங்கிரீட் தொட்டி கீழே காங்கிரீட் தான் போட்டிருக்கேன். ஆனா அந்த காங்கிரீட்ல மேல ஒரு அடிக்கு மண்ணு கொட்டி வச்சிருக்கேன். மீன் வந்து எல்லாத்தையும் சாப்பிடாது. எக்ஸஸா வர கோழி கழிவு இருக்குது பாத்தீங்களா, அது பூரா அந்த மண்ணுல பட்டு மக்கிரும் அப்படியே. இப்போ வந்து இந்த மீன் வந்து யூரின் போகுங்க, நல்லா கவனத்தா வச்சுக்கோங்க. இதை தான் இந்த பாயிண்ட் தான் நீங்க நோட் பண்ணணும். மீன் வந்து யூரின் போகுங்க, அந்த யூரின்ல அம்மோனியா இருக்கும். ஓகேவா? அந்த அம்மோனியாக்காக தான் இந்த மீனையே வளர்த்துறோம் நாங்க. அங்க வந்துட்டு பாருங்க, தண்ணி 1500 விழுதுங்களா? இதே 1500 வெளியும் போயிட்டு இருக்கும். இப்போ பாருங்க, அந்த 1500 தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இதை வளைஞ்சு ஊத்திட்டு இருக்கு பாருங்க. ஏரேஷன் உள்ள போறதுனால என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த அம்மோனியா வந்து நைட்ரேட்டா கன்வெர்ட் ஆயிரும், அதாவது யூரியாவா கன்வெர்ட் ஆயிரும். இப்போ இதுல வந்து நாங்க வந்து பஞ்சகாவியா, மீன் அமிலம், இஎம் கரைசல், இந்த மூணையும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆட் பண்ணுவோம். இதுல ஆட் பண்ணியாச்சு அப்படின்னா இது வந்து ஃபுல்லா என்ரிச் ஆயிரும். இந்த தண்ணி மட்டும் கொடுத்தா போதுமானது.